இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷனுக்கு GR சாரீஸ்ல வரலாம். அது ஒன்லி மதுரை மயில் யூடியூப் சேனலுக்கு மட்டும் தான்.
Thank you.
Just 100 ரூபாய்க்கு மட்டும்தான்.
100 ரூபாய்க்கு ப்ளவுஸோட.
கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே வித் பிளவுஸோட வந்துடும்.
ம் ம்
செம்ம செம்ம டிசைன்ஸ் எல்லாமே யூனிக் டிசைன்ஸ்ல வரும். அப்படி தூள் கலெக்ஷனுக்கா. இது மாதிரி தனியாக ஒரு பிளவுஸ் வந்துடும்.
ம்
இந்த மாதிரி 2 மீட்டர் பிட்டு, 4 மீட்டர் பிட்டு. சரிங்களா? செம்மையா பீட்டாக இருக்கும்.
ம்
இதை வந்து ஜாயின் பண்ண ஸ்டிச்சிங் மடிப்பில் போயிருங்கா. அந்த மாதிரி சாரீஸ் தான் ஜாயின் சாரீஸாக வருது.
ம் ம்
இது செம்மையான பீசஸ்ல காப்பர் ஜரில் ஃபுல் சாஃப்ட் சில்கில் செம்ம கிராண்ட் ரிச்சாக இருக்கும்.
காப்பர் சரி. ம்
பாருங்க முந்தி இதில் பிராண்ட் பாருங்க, சித்தார்த் பிராண்ட். இந்த பிராண்ட் சீலோட வந்துருங்க. சூப்பரான சாரியில் செம்மையான காம்பினேஷன். இதெல்லாம் பாடி ஃபுல்லாக டிசைன்ஸில் கலர்ஸ் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். இது பிளவுஸ்.
ப்ளவுஸ்.
இந்த மாதிரி முந்தியில் டசல்ஸ் வச்சு வந்துருங்க.
ம் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்.
இது மாதிரி பிளவுஸ் எவ்ரி பீஸுமே 630 மீட்டரில் வரும். எல்லாமே பொட்டிக் டைப் டிசைன்ஸ் தாங்க வரும். சாம்பிளுக்காக காட்டுறோம். செம்ம கிராண்ட் லுக் சாரிக்கா. பிளவுஸ் பிட் தனியாக ஒரு மீட்டர் பிட் கொடுத்துருவாங்க.
ம்
இது நான் வந்துருங்க.
ம் முந்தி
இது முந்தி. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் செம்மையா இருக்குங்க. அப்படி தூள் கலெக்ஷன் ஃபுல்லாக வெண்பட்டுன்னு சொல்லுவாங்க, கேரளா சாரி சொல்லுவாங்க, வேற லெவலில் இருக்கும்.
சூப்பராக. ம்
இது அப்புறம் சேலைகள் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பார்டர் கலர்ல பிளவுஸ் வந்துருங்க.
ம்
இது வந்து பிளவுஸ் வந்துடும். எல்லாமே கம்பெனி பிளவுஸ் வந்துருங்க.
ம்
ஜாயின் சாரீஸ்ன்னு வரனால வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க. பிளவுஸ் வந்துடும். எவ்ரி டிசைன்ஸ்லுமே எவ்ரி பீஸுமே வித் பிளவுஸோட.
சரி.
வைரௌசி, டோலா சில்க், பைத்தானி, காட்டான் எல்லாத்துலேயும் வரும்.
ம்
எல்லா பிராண்டட்லையுமே இருக்குக்கா.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்க்கா.
சூப்பர். நம்ம போன தடவை போட்ட வீடியோக்கு எப்படிப்பா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
சூப்பர் ரெஸ்பான்ஸ்க்கா. மதுரை மயில் யூடியூப் சேனலுக்கு செம்மையான ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. சூப்பரான ஆஃபர் வர பண்ணி கொடுத்தோம். போன வாரம் ஆஃபர் பண்ணப்ப அந்த இம்னாச்ச சிலை கொடுத்தோம். அது ஏகப்பட்ட பேர் வெளியூர் கஸ்டமர், மதுரையோட ஏகப்பட்ட வெளியூர் கடைகள் நம்ம வந்து கடைக்கு வந்து வாங்கினாங்க.
ஆ ம் ம் ம்
அது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ம் ம் கடை பேர், நம்ம கடைக்கு வர அட்ரஸ் சொல்லிருங்க தம்பி.
நம்ம கடை வந்து GR சாரீஸ்க்கா. நம்ம GR சாரீஸ்ல ஜாயிண்ட் சாரி, ஃபுல் சாரி ரெண்டு ஐட்டமே இருக்கு.
ம் ம்
ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணுவாங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னா மதுரை தெற்கு மாசி வீதி விளக்குத்தூர்ல இருந்து நேரா வந்தீங்கன்னா லலிதா ஜவுளி வருங்க. லலிதா ஜவுளி கடையில இருந்து 10 மணி தாண்டி லெஃப்ட் சந்துக்குள்ள வந்தீங்கன்னா வீரராகவ பெருமாள் கோயில் சந்துக்குள்ள வந்தோடனே நம்ம ரைட் சைடு செட்டிக்குளம் கோயில் ஏத்தாப்புல தான் நம்ம கடை இருக்குக்கா.
ம் டவுட் இருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால்.
நம்ம ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அதில் கேட்டு சொல்லிக்கலாம், அட்ரஸ் சொல்லிடுவோம்.
ம் ம்
இன்னைக்கு நம்மளுக்கு என்ன கிறிஸ்மஸ்க்கு முடிஞ்சு போய் வந்ததுனால கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்காக புது புது கலெக்ஷன், செம்மையான கலெக்ஷன் வந்திருக்கா.
ஆ ம் ஓகே.
நம்மளோட ஜாயிண்ட் சாரீஸ் இருக்கு, ஃபுல் சாரீஸ் இருக்கு.
ம்
ஓகேங்களா? ஜாயிண்ட் சாரி நம்மகிட்ட 100 ரூபால இருந்து ஸ்டார்டிங் இருக்கு, ஃபுல் சாரீஸ்லயுமே இருக்கு.
ம்
எல்லாமே செம்ம கலெக்ஷன், ஒன்லி பிராண்டட் ஐட்டம்ல மட்டும் தாங்க.
ம் ம் பார்த்துடலாமா?
சரிங்களா? பாத்துலாங்க.
ம் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம ஜாயிண்ட் சாரி ஃபுல்லா பாருங்க. எல்லாமே இது மாதிரி பண்டல் பண்டலா வருங்கக்கா. 30 30 பீஸ் பண்டலா இருக்கும். உங்களுக்கு டோலோ சில்க் இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லா டோலோ சில்க்லக்கா. இது எல்லாமே ஹோல்சேல் வாங்குறவங்க இந்த மாதிரி பண்டலா எடுத்துக்கலாம். வெறும் 200 ரூபா மட்டும் தான்க்கா.
இது 200 ரூபா.
200 ரூபா மட்டும் தான். 30 பீஸ் பண்டலா எடுக்கணும்.
ஆ
6000 ரூபா வரும்க்கா. செம்மையான கலெக்ஷன், சூப்பரா இருக்கும்.
ஒரு பண்டலில் 30 பீஸ் இருக்கும்.
30 பீஸ் இருக்கும்.
ஆ
வெறும் 200 ரூபா, 6000 ரூபா மட்டும் தான் வரும். ஃபுல்லாமே மோஸ்ட் மில்லா டோலா சில்க்ல, மோஸ்ட் மில்லா வைரவுசி எல்லாத்துலயும் வரும்.
ம்
செம்மையான பீசஸா வரும்க்கா.
இது அடுத்து பார்க்குறது இது பாருங்க, வெல்வெட் பிராசோ.
வெல்வெட் பிராசோ.
இது பாருங்க, பட்டு பிராசோ சொல்லுவாங்க, வெல்வெட் பிராசோ போடுவாங்க. இது வெறும் 250 ரூபா மட்டும் தாங்க. 7500 ரூபா மட்டும் தான்.
இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்துருமா தம்பி?
எல்லாமே வித் பிளவுஸோட வந்துருக்கா. இது எல்லாமே 4 மீட்டர் 2 மீட்டர் 2 பிட்டா இருக்கும். நீங்க ஸ்டிச் பண்ணிக்கணும். அந்த மாதிரி கலெக்ஷன் வரும்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வைர ஊசியில வரும்.
வைர ஊசி.
வைர ஊசி, டோலா சில்க், பைத்தானி, காட்டான் எல்லாத்துலேயும் வரும்.
ம்
எல்லா பிராண்டட்லயுமே இருக்குக்கா. எல்லாமே செம்ம செம்ம கலெக்ஷனா இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி ஒரு காமிச்சு நிறைய பேர் கேட்குறாங்க, ஜாயின் சாரீஸ்னா என்ன, ஜாயின் சாரீஸ் என்ன நிறைய கேட்டே இருக்காங்க. ஜாயின் சாரீஸ்னா இந்த மில்லில் ஓடிட்டே இருக்குது, பிட்ல கட்டிங் விழுகிற பீஸ்.
ம் ம்
இதுல வந்து நம்மகிட்ட 4 மீட்டர் 2 மீட்டர் 2 பிட்டா இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காமிச்சிரும். ஏன்னா நிறைய பேர் ஜாயின் சாரி என்னன்னு கேட்குறாங்க.
ம் ம்
இது மாதிரி தனியாக ஒரு பிளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி 2 மீட்டர் பிட்டு, இது மாதிரி 2 மீட்டர் பிட்டு, 4 மீட்டர் பிட்டு. சரிங்களா? செம்மையா பிட்டா இருக்கும்.
ம்
இதை வந்து ஜாயின் பண்ண ஸ்டிச்சிங் மடிப்புல போயிருக்கா. அந்த மாதிரி சாரீஸ் தான் ஜாயின் சாரீஸா வருது.
ம் ம்
இதுதான் முதல்ல ஜாயின் சாரி மீனிங். அதனால தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
ம். மிஷினில் லாஸ்ட்டாக வர பீசஸ்.
பீஸ் அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் மிஸ் பண்ணி வர பீஸா கட்டிங்ல விழுகும்.
ம் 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 ம்
அந்த விழுகிற பீஸை தான் நம்ம ஜாயின் சாரியா எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லா எல்லா பண்டலுமே இருக்கா. இப்ப லட்சுமிபதி பூனத்துல இருக்கு.
ம்
இந்த மாதிரி சித்தார்த் காட்டன், சித்தார்த் காட்டன்ல இருக்கு. உங்களுக்கு லட்சுமிபதி பூனம் இந்த மாதிரி விஸ்கோஸ் ஃபேன்சி பார்டர் பூனத்துல இருக்கு. பண்டல் ஏகப்பட்ட ஐட்டமா இருக்கு. இது எல்லாத்தையும் பண்டல் பண்ண காட்ட முடியாது அக்கா. எல்லாத்துலயும் சாம்பிளுக்கு ஒரு 5 பீஸ் காட்டுறேன்க்கா உங்களுக்கு.
ம்.
இப்போ ஜாயின் சாரி ஒவ்வொரு பீஸ் சாம்பிளுக்கு எல்லா ரேட்லயுமே காட்டுறேங்க்கா.
ம்.
இப்போ நம்ம வந்து இது 100 ரூபால இருந்து ஜாயின் சாரி ஸ்டார்டிங்.
100 ரூவா தானே அது?
ஆமாக்கா. இது புறா ஃபுல்லா பாருங்க, செம்மையான மால்குடி சில்க்ல எல்லாமே 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டா இருக்கும்.
ம்
தனியாக ஒரு பிளவுஸ் பிட் வந்துருக்கா.
ம்.
இது எல்லாமே 100 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? செம்மையான கலெக்ஷன் எல்லாமே அடி தூளா இருக்குங்கக்கா. இது அப்புறம் பிளவுஸ்ல வந்துடும்.
100 ரூபாய்க்கு சூப்பர் பேட்டர்னா?
எல்லாமே தனியாக பிளவுஸ் பிட் வந்துடும்.
ம்.
சாரீஸ் பூரா ஒரு பிட்டில் வந்துருங்க. ஜஸ்ட் 100 ரூபாய்க்கு மட்டும்தான்.
100 ரூபாய்க்கு ப்ளவுஸோட.
கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே வித் பிளவுஸோட வந்துடும்.
ம் ம்
இது ஃபுல்லாக ஆஃபர் கலெக்ஷனுக்காக ஒன்லி மதுரை மயில் யூடியூப் சேனல்காரங்களுக்காக மட்டும் தான் போடுறோம்.
ம். Super super.
இது நம்ம ஆன்லைனும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைனும் வாங்கிக்கலாம்க்கா. ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம் ம்
நீங்கள் 2 பீஸ் வேணாலும் இந்த மாதிரி கொரியர் பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிடுவோம். இந்த ஒரு பீஸ் வேணா இந்த மாதிரி கொரியர் அனுப்பிடுவோம். இது மாதிரி 5 பீஸ் 10 பீஸ் வேணாலும் கொரியர் பேக் பண்ணி அன்னன்னைக்கு ட்ராக்கிங் ஐடி ஓட்டி டெய்லி உடனே அனுப்பிடுவோம்க்கா.
ம்.
இங்கே ஆன்லைன் சேல்ஸ் உண்டு.
சூப்பர்.
கொரியருக்கு கிலோ 30 ரூபா அப்படி வரும். ஓகேங்களா?
ம் ம்.
எல்லா ஒரு பீஸ்னாலும் சரி, 50 பீஸ்னாலும் இந்த மாதிரி 50 பீஸ் 100 பீஸ் வேணாலும் பண்டல் பண்டலாகவும் அனுப்பிடுவோம்.
இப்போ ஜாயிண்ட் சாரீஸும் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாமா?
ஆல் இந்தியாவுக்கு நாங்கள் அனுப்பிடுவோங்க. வாங்கிக்கலாம். சாரி சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் பண்டலாக வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் பெருக்கி எடுத்துக்கலாங்க.
சூப்பர். ஆ. குட்.
ரீட்டைல் ரேட்டு ஓகேங்களா?
ம்.
ஹோல்சேல் எடுக்கும்போது மொத்தமாக கொஞ்சம் கம்மி வரும்.
சரி சரி, ஓகே.
ரீட்டைல் எடுக்கும்போது இந்த ரேட்டில் பார்த்துக்கணும்.
ஆ. சரி, ஓகே ஓகே.
ஓகேங்க.
ம்
இப்போ பார்க்க போகிறது டோலோ காட்டன், சந்தரி காட்டன்.
ம்
சூப்பரான இருக்கா. எல்லாமே ஜாயின்ட் சாரி தான் இப்போ காட்டுறது போறாமே. இது வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க.
ம்
சூப்பரான கலெக்ஷன். எல்லாமே 4 மீட்டர் 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டா இருக்கும். கம்பல்சரி ஜாயின் மடிப்பில் போயிருக்கா. சாம்பிளுக்காக ஒரு 5 பீஸ் காட்டுறேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம். இது பண்டலா வேணாலும் பண்டலா கிடைக்குங்க. மொத்தம் ஹோல்சேல் எடுத்தா பண்டல் வந்துடும்.
ம்
ரீட்டைல் எடுத்தா நீங்க எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் 2 பீஸ் கூட எடுத்துக்கலாம். இங்க ஹோல்சேல் எடுத்தா 30 பீஸ் பண்டலா வரும். எடுத்தா ரேட் கம்மி என்ன வருங்க. அது நீங்க கேட்டு வீடியோ கால் பண்ணி கூட கிடையாது. நம்ம ஆப்ஷன்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க.
ம் ம்
நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் கீழே கொடுக்க சொல்றேன்.
ம்
அதுல பாருங்க, டெய்லி கலெக்ஷன் வீடியோ போட்டே இருப்போம். அதில் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
ஓகே. இப்போ அடுத்து பார்க்கறது தர்மாவரம் காட்டன் பட்டுக்கா.
அடுத்து தர்மாவரம் காட்டன்.
காட்டன் பட்டுல ஜாயின் சாரி. ஜாயின் சாரீஸ்ல இவ்வளவு வெரைட்டிஸ் வேற எங்கேயும் காட்ட முடியாது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ் தான் இவ்வளவு வெரைட்டிஸ் காட்டணும். வெறும் 250 ரூபா மட்டும் தான்.
எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டா இருக்கும்.
ம்.
ஸ்டிச் பண்ணிங்க வெறும் 250 ரூபாய்க்கு செம்மையான கலெக்ஷன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எங்கேயுமே கிடைக்காக்கா. ஒன்லி ஜிஆர் சாரீஸ்ல காட்டன் வெரைட்டிஸ்ல இவ்வளவு நிறைய வெரைட்டிஸ் காட்டவே மாட்டாங்க. நம்மகிட்ட மட்டும் தான் இவ்வளவு வெரைட்டிஸ் காட்டலாங்க. இதுவும் நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? இது சாம்பிளுக்காக எல்லாமே வீடியோ காட்டுறோம். நீங்க பல்கா வேணா நம்ம கடைக்கு தேடி வந்து பார்த்தா நிறைய எடுத்துக்கலாம்.
ம். ம்.
பார்க்கும்போது லட்சுமிபதி பிராண்ட்ல ஜாயிண்ட் சாரீஸ்.
ம்.
இது லட்சுமிபதி, விஷால் எல்லாத்துலயும் வரும். துணிஸ் ஃபேப்ரிக் செம்மையா இருக்கும். ஃபுல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ல செம்ம செம்மையா வரும்.
நல்லா
ஜஸ்ட் 200 ரூபா மட்டும் தான். சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும்.
நல்லா பிராண்டட்.
ஃபுல் எவ்ரி பீஸுமே பிராண்டட். இந்த மாதிரி பார்டர் வரும், ஃபேன்சி பார்டர் வச்சுக்கா.
ம்.
இது ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தா 800 ரூபா 900 ரூபா வரும்.
ம்.
இந்த ஜாயிண்ட் சாரீஸ்னு வரனால வெறும் 200 ரூபா மட்டும் தாங்க.
ம்.
கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு சாம்பிளுக்காக தான் காட்டுறோம். நல்லா பார்த்துக்கோ. ஜாயிண்ட் சாரீஸ்ங்கிறது இந்த மாதிரி 4 மீட்டர் பிட்டுக்கா ஒரு 2 மீட்டர் பிட்டு, இந்த மாதிரி 2 பிட்டா இருக்கும்.
ம்.
ஸ்டிச் பண்ணால் ஜாயிண்ட் மடிப்பில் போயிடும். அதனால தான் ஜாயிண்ட் சாரீஸ் வந்து போன வாட்டி நிறைய பேர் கேட்டால் ஜாயிண்ட் சாரி என்னன்னு கேட்டீங்க, உங்களுக்காக தெளிவாக சொல்லிடும்.
ம்.
இந்த மாதிரி இது 2 மீட்டர் பிட்டுக்கா, இது 4 மீட்டர் பிட்டு.
ம்.
இந்த 2 பிட்டு ஜாயின் பண்ணால் மடிப்பில் போயிடும்.
மடிப்பில் போயிடும்.
கம்பல்சரி இல்லை 6 to 7 metre saris வருங்க.
ம். ம்.
அதனால இந்த மாதிரி ஜாயின் சாரீஸ். இது லட்சுமிபதி பிராண்ட், எல்லாமே லெங்க்தா இருக்கும்.
நல்லா லென்த்தாகவே இருக்கும்.
நார்மல் சாரீஸ்ல 5.5 தான் வரும்.
ம்.
ஜாயின்ல லெங்க்தா வரனால உங்களுக்கு ஈஸியாக பெரிய பெரிய ஃபேக்டாலும் கட்டிக்கலாம்.
ஈஸியாக இருக்கும். ம்.
இது மேக்ஸி ஃப்ராக் பண்ணாலும் இந்த மாதிரி கட்டிக்கலாம். இது ஃபுல்லாமே ரீட்டெயிலுக்காக தான் 200 ரூபா. ஹோல்சேல் எடுத்தா இன்னும் ரேட் கம்மியாக வரும்.
கம்மியாக வரும். சூப்பர். ம். நெக்ஸ்ட்டு.
இப்போ டோலோல வந்து நிறைய வெரைட்டிஸ் வரப்போகுது.
ம்.
நிறைய பேர் டோலோ டோலோ சொல்லிப்பாங்க. டோலோல மோஸ்மிலா வரும், வைரௌசி வரும், ரங்கோலியில வரும். இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் டிஃப்ரெண்டாக வரும்.
ம்.
நம்மகிட்ட மட்டும் அவ்வளவு காட்ட முடியும்.
ம்.
இந்த மாதிரி பாருங்க. இது டோலோ சிக்ல பார்டர் பூரா டிஃப்ரெண்ட் பார்டரா வருங்க. இதெல்லாம் 4 சேல 1000 ரூபா மட்டும் தான். இது ஒன்லி ஃபார் இங்கே ரீட்டைல் கஸ்டமருக்காக மட்டும்தான். இந்த மாதிரி கலம்கரியில பார்டர்லாம் பாருங்க, டிஃப்ரெண்டான பார்டரா வரும். செம்மையா இருக்கும். கலெக்ஷன்லாம் சூப்பரா. ஜஸ்ட் ஃபார் 4 சேலை 1000 ரூபா.
1000 ரூபா தான். சூப்பர். அதெல்லாம் பட்டு பார்டர் மாதிரியே இருக்கு.
அப்படியே பட்டு சேலை கூட தோத்துருங்க.
ம்.
அந்த மாதிரி ஐட்டம் நம்ம ஜிஆர் சாரீஸ்னாலே குவாலிட்டிக்கும் இதுக்கும் டாப்பா இருக்கும். கலெக்ஷன் டிஃப்ரெண்டா இருக்குங்க. இதெல்லாம் சாம்பிளுக்காக காட்டுறோம். இது மாதிரி பண்டல் வேணாலும் பண்டல் எடுத்தா மொத்தமாக ரேட் கம்மி வருங்க.
ம். இன்னும் கம்மியாக வரும்.
ஓகேங்க, இன்னும் கம்மியாக வரும்.
ம்.
இப்போ பார்க்க போகிறது வைர ஊசியில டோலோக்கா.
ம்.
இது மாதிரி கோட்ல இல்லை பட்டு சேலைல வந்து இப்போ ட்ரெண்டில் ஒரு வைர ஊசி வரும். அதுலேயே வந்து டோலோ சில்க் வந்துடும். கலர்ஸ்லாம் செம்மையா இருக்கும். சூப்பர் சூப்பரான டிஃப்ரெண்டான ஐட்டம். இந்த மாதிரி ஜாயிண்ட் சாரீஸ்ல இவ்வளவு வெரைட்டிஸ் இவ்வளவு இது வேற எங்கேயுமே காட்ட மாட்டாங்க. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ்ல இவ்வளவு கலெக்ஷன் பார்க்கலாங்க.
நல்லா பெரிய பார்டர்.
ஃபுல்லாக காஞ்சி பார்டர்ல வரும், பட்டு பார்டர், இந்த மாதிரி ஃபுல்லாக டிஃப்ரெண்டாக இருக்கும். இது ஃபுல்லாமே நீங்களே எடுத்துக்கலாங்க்கா. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் 300 ரூபா வரும். 4 எடுத்தால் 1000 ரூபாய்க்கு போட்டு தந்துடும்.
ம். இதுவும் 4 எடுத்தா 1000 ரூபா தான்.
4 எடுத்தால் 1000 ரூபா தான். இது ஒன்லி ஃபார் ஆமாம் உங்களுக்கு உங்கள் யூடியூப் சேனலுக்காக மட்டும் தான். மதுரை மயில் யூடியூப் சேனலுக்கு மட்டும் தாங்க.
ஓகே, சூப்பர். ம்.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க பாருங்கக்கா.
ம்.
இந்த மாதிரி கலர்ஸில் வரும். இது வந்து ப்ளவுஸ் வரும். எல்லாமே கம்பெனி ப்ளவுஸ் வந்துருங்க.
ம்.
ப்ளவுஸ் பிட் தனியாக 1 மீட்டர் பிட்டு வந்துடும். இது மாதிரி 2 மீட்டர் பிட்டுக்கா.
ம்.
இது ஒரு 4 மீட்டர் பிட்டு.
ம்.
லெங்த் ஃபுல்லாக 6 மீட்டர் கம்பல்சரி ஜாயிண்ட் மடிப்புலேயே போயிடும். கலெக்ஷன் டிசைன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்குங்கக்கா. சூப்பரான டிசைன்ஸ்.
ஸ்டிச் பண்ணையில அந்த வந்து ப்ளீட்டில் போயிடும்.
ஸ்டிச் பண்ணாலும் மடிப்பு ஜாயின்லேயே போயிடும்.
ம். ம்.
நீங்க நம்ம வீட்டில் வச்சு வியாபாரம் பண்றேன் ஒரு 50 பீஸ் 100 பீஸ் மேலே எடுத்தீங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்க்கா.
ம்.
ஒரு பீஸ் 2 பீஸ் தான் ஸ்டிச் பண்ணி தர முடியாது.
ம். ம்.
50 பீஸ் மேலே எடுக்கிற அத்தனை கஸ்டமர் நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ம்.
ஸ்டிச்சிங் காசு நீங்க கொடுத்துருவோம்.
ம்.
ஓகே. பார்க்கும்போது ரங்கோலியில சில்கா, ரங்கோலியில டோலோ.
ம்.
டோலா.
இந்த மாதிரி வருங்க. இந்த டார்க் சைடில் மாதிரி வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்னே எங்கேயுமே கிடைக்காதுக்கா. இது பெரிய பிக் பிக் ஸ்டோர் பொட்டிக் ஷாப்ல தான் இந்த மாதிரி கிடைக்கும்.
அட்டகாசமாக இருக்கா?
அதுலேயே ஜாயிண்ட் சாரீஸ்ல இந்த வெரைட்டிஸ் கிடைக்க ரொம்ப கஷ்டம். நம்ம ஜிஆர் சாரீஸ்ல தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன். ரங்கோலிலேயே கலம்கரிலும் பாருங்க, செம்ம செம்மையான பேட்டர்ன். கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே அடிதூளா இருக்கும்க்கா.
கலர்ஸும் சூப்பராக இருக்குது.
டிசைன்ஸ் அடிதூளா இருக்கும்.
சே.
இதெல்லாம் மார்க் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஜாயிண்ட் சாரீஸ்ல இவ்வளவு டிஃப்ரெண்டான ஐட்டம் கிடைக்க கிடைக்க ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ்லாம் இவ்வளவு சூப்பரான கலெக்ஷன் கிடைக்குங்க. இதுவும் நீங்க ஒரு பீஸ் எடுத்தா 300, நாலு எடுத்தா 1000 ரூபா வந்துருங்கா. ஓகேங்களா?
ம்.
கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்கும்.
ஒரு பீஸ் எடுக்கும்போது 300, 1000 ரூபா தான்.
நாலு எடுத்தா 1000 ரூபா வந்துரும் உங்களுக்கு. கொரியர் சார்ஜ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பண்ணி கொடுத்துரும்.
சூப்பர்.
பீஸ் பாருங்க, பார்டர் கலர்ல பிளவுஸ் வந்துருங்க. செம்மையான பீசஸ். இது பிளவுஸ் வந்துடும். எவ்ரி டிசைன்ஸ்லுமே எவ்ரி பீஸுமே வித் பிளவுஸோட பார்டர் கலர் என்ன இருக்கோ அதே பிளவுஸ் வந்துடும்.
ம்.
கலெக்ஷன் டிசைன்லாம் சூப்பராக அடி தூளா இருக்குங்க.
சூப்பர்.
இப்போ பார்க்க போகிற பைத்தானி சில்கா.
ம்.
இது இப்போ நம்ம காட்ட போகிறோமே ஜாயின் சாரி வெரைட்டிஸ் தான் காமிச்சிட்டே இருக்கோம்.
ம்.
பைத்தானில சில்கில் பாருங்க, செம்மையான சாரி, வேற லெவலில் இருக்கும்.
பைத்தானியெல்லாம் ரேட் ஜாஸ்தியான.
ஜாஸ்தி வரும். அதுலேயே நம்ம ஜாயின்ல வரனால ரொம்ப சீப்பாக குவாலிட்டி டாப்பாக இருக்குங்க.
ம்.
அடி தூள் கலெக்ஷன். இந்த பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும். இந்த மீக்கா உருவ மாதிரி போட்ட மாதிரியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குங்க. இது உங்களுக்கு 300 ரூபா மட்டும்தாங்க.
300 ரூவா தான்.
ஆமாம், இது
வேறு லெவல் ப்ரைஸ் தம்பி. ஓகே.
செம்மையாக இருக்கும். கலெக்ஷன் அடி தூளாக இருக்குங்க. செம்ம செம்ம பீஸு, சூப்பரான கலெக்ஷனுக்கா. டிசைன்ஸு எல்லாமே வேற லெவலாக இருக்கும். அடி தூளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இது மாதிரி பார்டர் கலர்ல பிளவுஸ் வந்துருக்கா.
ம். ம்.
எவ்ரி பீஸ் வித் பிளவுஸோட. இது 2 மீட்டர் பிட். செம்மையா இருக்கும், சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்லாம் அடி தூள். லெங்க்த்துக்குலாம் எல்லாமே கம்பல்சரி 200% கேரண்டிக்கா.
ம்.
ஜாயிண்ட் மடிப்பில் போகும், லெங்த் பூரா கூடயே வரும். இது 2 மீட்டர் பிட்டில் வந்துடும்.
ம்.
இது 4 மீட்டர் பிட்டு, தனியாக ஒரு பிளவுஸ் பிட் கொடுத்துரும்.
ப்ளவுஸ் வந்துடும். ம்.
ஓகேங்களா? எல்லாமே ஜஸ்ட் இது ஒரு 300 ரூபா மட்டும் வரும். இருக்கிற பைத்தான் சிக்ஸ் மட்டும் தான் ரேட் கூட வருங்க.
ம். ம்.
டிசைன்ஸ் பூரா செம்மையான சாரி.
ம்.
அடுத்து பார்க்க பட்டு பிராசோக்கா. பட்டு பிராசோல ஜாயிண்ட் சாரி, செம்மையான பீசஸ்க்கா.
பட்டு பிராசோ. ம்.
அடி தூளாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும். இது அப்புறம் சேலைகள் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. கலெக்ஷன் டிசைன்ஸ்லாம் அடி தூளாக இருக்குங்க.
சேலைகளின் சூப்பர் ஸ்டார்.
சூப்பர் ஸ்டார் இது ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கும்.
உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார் தான். ஆ.
டிசைன்ஸ்லாம் வேற லெவலாக இருக்குங்கக்கா. இந்த மாதிரி ஃபுல் சாரீஸ் எடுத்தால் 1500 2000 வரும்.
ம். ம்.
அதில் வந்து கொஞ்சம் டசல்ஸ் வச்சு வருங்க.
ம்.
இந்த மாதிரி சாரீஸ்க்கு மட்டும் பிளவுஸ் ரன்னிங்ல தான் வரும்.
ரன்னிங்கில் வந்துடும்.
ரன்னிங்ல வரும் கம்பல்சரி எல்லா சாரியுமே ரன்னிங்ல வந்துடும்.
ம். ம். ம்.
டிசைன்ஸ்லாம் அடிதூள இருக்கலே காஸ்ட்லி சாரி இந்த மாதிரி தான் வரும். டிஃப்ரெண்டான கலெக்ஷன். இதில் பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பிட் பிளவுஸ்ல கொடுத்துருவாங்க.
ம்.
இதில் பாருங்க, இதுவே 3 மீட்டர் இருக்கும் போல, அது 4 மீட்டர் லென்த், ஓவரா லென்த்தாக இருக்கு. டிசைன்ஸ் செம்மையா இருக்குங்க. கலெக்ஷனை பாருங்க, கட்டினா அவ்வளோ லுக்கா ராயலாக இருக்கும். பட்டு சிலையை தோத்துரும். இது ஜஸ்ட் ஃபார் 300 ரூபா மட்டும்தாங்க.
300 ரூவா தான்.
ரீட்டைல் ரேட்டே 300 ரூபா. இந்த மார்க்கில் யாருமே இந்த ரேட்டில் ஜாயின் சாரி யாராலும் தர முடியாது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சார் கொடுப்போம். அதுக்கு 200% கேரண்டியா வெறும் 300 ரூபாய்க்கு. நீங்க எத்தனை கடைக்கு வேணும் தேடி பார்த்து பார்த்துடலாம், எங்க வேணா பார்க்கலாங்க. இந்த ரேட்ல எங்கேயும் தர முடியாது. ஜஸ்ட் 300 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் தான், செம்மையா இருக்கும். இந்த கிரீன் கலர் ஒன்று பாருங்க, பார்டருக்கும் டிசைன்ஸ்க்கும் அடிதூள், செம்ம பீசஸ்க்கா.
இந்த மாதிரி பாருங்க, வேற லெவலாக இருக்கும். கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குங்கக்கா.
ஓ. ம்.
சித்தார்த் பிராண்ட்லக்கா, சித்தார்த் பிராண்ட்ல மல்மல் காட்டன் செம்மையா இருக்கும்.
ம்.
துணி அவ்வளோ சாஃப்டா காட்டன் வந்து நீங்க அயன் பண்ண கூட தேவை கிடையாது. ரொம்ப துணி சாஃப்டா வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம். ம்.
சூப்பரான காம்பினேஷன்க்கா. இதெல்லாம் மார்க்ல எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ்ல சூப்பர் சூப்பரான. ஏன்னா நார்மல் காட்டன் சொல்லி சித்தார்த் காட்டன் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கிடையாது.
ம். ம்.
இதுதான் டிஃப்ரெண்டான காட்டன்ல ஜஸ்ட் ஃபார் 250 ரூபா மட்டும் தான். வேற லெவல் கலெக்ஷன், டிசைன்ஸ் பூரா சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ஜாயிண்ட் சாரி.
ம்.
ஜாயிண்ட் சாரீஸ்ல 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் டிஃப்ரெண்டாக கிடைக்காக்கா.
ஜாயின் சாரி தான்.
டிசைன்ஸ் பூரா சூப்பரா இருக்கும். கிரீன் கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது பிளவுஸ் வந்துருங்க.
ம்.
இது முந்தி.
நந்தி.
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் செம்மையா இருக்குங்க.
இந்த இதில் ஜாயின் சாரி இங்கே தான் நான் பார்க்குறேன்.
இது எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ்ல மட்டும் இவ்வளவு மாதிரி ஜாயிண்ட் சாரில செம்மையா இருக்கும். இதுல வந்து ட்ரெஸ்ஸஸ் வச்சு கொடுத்துருக்காங்க.
ம். பாம்பாம் வச்சா.
பாம்பா வச்சு கொடுத்தாங்க. ஜாயின்ல விழுகிறனால அப்படியே கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி சாரி செம்ம ட்ரெண்டிங்கால ஜாயிண்ட் சாரி தான் காட்டிட்டே இருக்கும் பாருங்க. வேற லெவலில் இருக்கும். ஃபுல்லாமே கலம்கரி டிசைன்ஸ்ல கலெக்ஷன் டிசைன்ஸ்லாம் அடி தூளா இருக்கும். முன்னாடி பார்த்தா ரொம்ப சாஃப்டா வருங்க.
ம்.
இது கொஞ்சம் துணி திக்கா ஹார்டா மாதிரி இருக்கும். துணி சாஃப்ட்னஸ் தான்.
ம். ம்.
துணி வந்து திக்கா இருக்கும். கலம்கரி டிசைன்ஸ் இது எல்லாமே கலம்கரி டிசைன்ஸ்லாம் தான் வரும். அது தூள் கலெக்ஷன் செம்மையான பீசஸ். ஜஸ்ட் 300 ரூபா மட்டும் தாங்க. இந்த மாதிரி பேட்டில் வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஜிஆர் சாரீஸ்ல இவ்வளவு மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன், வேற லெவல் கலெக்ஷன் கிடைக்கும். ஜஸ்ட் 300 ரூபா மட்டும் தாங்க. இந்த பிளாக் கலர் பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிரும் உங்களுக்குலாம். அப்போ மக்கள் நிறைய புரியும். இது மாதிரி பிளவுஸ் பிட் தனியாக ஒரு மீட்டர் பிட் கொடுத்துருவாங்க.
ம்.
இது 4 மீட்டர் பிட்டுக்கா. இதுலேயே 3 மீட்டர். இதே ரெண்டுமே லென்த் கூட இருக்கு. ஜாயின் சாரீஸ்னாலும் மீனிங் அதுதான், லென்த் எவ்வளவுமே ஜாஸ்தியாக வருங்க.
ம்.
அப்படி தூள் collection, Bubble side பார்டர்ல கலம்காரி டிசைன்ஸ் கட்டினா அடி தூளா இருக்கும்.
Double side border. ம்.
வேற எங்கேயுமே கிடைக்காக்கா. இந்த மாதிரி சாரி டிஃப்ரெண்டான ஐட்டம். இப்போ ஜாயின் சாரீஸ்ல பட்டோலோ சில்கா, லட்சுமிபதி பிராண்ட்ல பட்டோலோ சில்க் செம்மையா இருக்கும்.
ம்.
கலெக்ஷன்லாம் வேற லெவலில் இருக்குங்க. டிசைன்ஸ் பேட்டர்னுக்குலாம் இது ஜஸ்ட் ஃபார் 230 ரூபா மட்டும் தாங்க.
230 தான்.
வெறும் 230. மார்க்கில் இந்த ரேட்ல எங்கேயுமே கிடைக்காது. அதுக்கெல்லாம் நம்ம 200% கேரண்டியோட சொல்லுவாங்க. எல்லா கலெக்ஷனும் அடி தூளா இருக்கும். ஃபுல்லாக கேட்டலாக் ஐட்டம். லட்சுமிபதி பிராண்ட்னாலே இந்த பாந்தனி டிசைன்ஸ் தாக்க நிறையா வரும்.
ம்.
அதில் அப்புறம் கலர்ஸ் டிஃப்ரெண்டாக வரும். இந்த ஃபாயில் பிரிண்ட் எதுவுமே போகாதுக்கா.
ம்.
சேப் இது பண்ணாலும் போகவே போகாது.
ம். ம்.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு.
ம். ம்.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிடும். இது மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. எல்லாமே கம்பெனி ப்ளவுஸ் வந்துடும். டிசைன்ஸை பாருங்க, செம்மையாக இருக்கும். டிசைன்ஸ் அடி தூளாக இருக்குங்க.
துணி நல்லா இருக்கு.
துணிக்கு இதுக்கும் எல்லாம் திக்காக இருக்கும். இந்த மாதிரி மேக்ஸி ஃப்ராக் டிஸ் பண்ணுற கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ம். ம். ம்.
இது தனியாக ஒரு மீட்டர் வாங்கினாலே 100 ரூபா வருங்க.
ம். ம்.
அப்போ 6 மீட்டர் வாங்கினாலே அது 600 ரூபா அந்த மாதிரி வரும். ஆனால் நம்ம ஜாயின் சாரியில் தான் ரொம்ப ரேட் கம்மியில் குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் பாரு 230 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காதுக்கா.
ம். சரி.
இப்போ பார்த்தப்ப ஜாயிண்ட் சாரீஸ் காத்துக்க. இனிமே நம்ம ஃபுல் சாரீஸ், ஃபுல் சாரீஸ் செம்மையான கலெக்ஷன்.
ம் ம்
இதெல்லாம் பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்ல வர சாரீஸ், காட்டன் சொல்லுவாங்க, கொட்டா சாரீஸ், கோல்டன் காட்டன் சாரீஸ்.
ம்
அவங்க போட்டுக்க ரேட்டே மட்டும் 799. சரிங்களா?
ஓகே.
நீங்க எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் செக் பண்ணி கூட பாத்துக்கலாம். அந்த மாதிரி சாரீஸ் நம்மகிட்ட வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க.
350 ரூபா.
ஃபுல் சாரி, ஜாயிண்ட் சாரியே கிடையாது, ஃபுல் சாரி மார்க்கெட்ல எல்லாமே 750 விற்கிற சாரி ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தான். இந்த மாதிரி கலர்ஸ் கலெக்ஷன் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அது நம்ம கடைக்கு வந்து பார்த்தா எடுக்கலாம். நம்ம யூடியூப்ல டெய்லி இந்த மாதிரி கலெக்ஷன் போட்டே இருப்போம். அதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ பார்க்கும்போது ஃபுல் சாரீஸ்ல மல்மல் காட்டன்கா, டிஃப்ரெண்டான கலெக்ஷன், சூப்பர் சூப்பரா செம்மையா இருக்குங்க.
ஃபுல் சாரீஸில் மல்மல்.
ஜஸ்ட் 450 ரூபாய்க்கு. டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாம் வேற லெவலில் சூப்பரான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் எல்லாமே பொட்டிக் டைப் டிசைன்ஸ் தாங்க வரும். சாம்பிளுக்காக காட்டுறோம். இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷனுக்கு நம்ம கடைக்கு வாங்க, டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் இருக்கும்.
ம்
செம்மையான டிசைன், சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 450 ரூபாய்க்கு 630 மீட்டர் டிஜிட்டல் பிரிண்ட்ல துணி வேற லெவலில் இருக்குங்க. டீச்சர்ஸ் ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமான கலெக்ஷன் நிறைய பார்க்கலாங்க.
ம் ம்
1 கிராம் கோல்டுல பட்டு சாரி, இந்த ரொம்ப ட்ரெண்டிங்ல உள்ளது.
ம் ம் ம்.
நீங்க எல்லாத்துலயுமே வெறும் செம்மையான பீசஸ்க்கா. அப்படி தூள் கலெக்ஷன், ஃபுல் கிராண்டா, முந்தி கிராண்டா, பிளவுஸ் கிராண்டா, ரிச்சா இருக்கும். ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தாங்க. இந்த ரேட்ல வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ் தான். குவாலிட்டியும் இதுக்கும் டாப்பா இருக்கும். செம்ம செம்மையான சாரிக்கா. ஃபுல்லா பொங்கலுக்குலாம் இந்த மாதிரி சாரி கட்டினா நீங்க அடி தூளா இருக்கும். வேற லெவல் கலெக்ஷன். இந்த ஆஃபர் ரேட்ல கிடைக்காது. ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தாங்க. இப்போ பார்க்க போறதுக்கா போச்சம்பள்ளி டிசைன்ஸ். போச்சம்பள்ளியில சாரி பார்த்துக்கோ, செம்மையா இருக்கும்.
போச்சம்பள்ளி. ம்.
டிஃப்ரெண்டான சாரீஸ். இது வால்நர் காட்டன் சொல்லுவாங்க, இது மாதிரி டிஃப்ரெண்ட் சொல்லுவாங்க. போச்சம்பள்ளியில டோலோ செம்ம பீசஸ்க்கா.
நல்ல கலராக சூப்பராக இருக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம். இந்த மாதிரி யூனிக் டிசைன்ஸ் வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ்ல டிஃப்ரெண்டான கலெக்ஷனாக கிடைக்குங்கக்கா. அடி தூள் கலெக்ஷன் ஜஸ்ட் 450 ரூபா மட்டும் தாங்க. வெறும் 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ல வேற எங்கேயுமே கிடைக்காது. டிஃப்ரெண்டான பேட்டர்ன் பாருங்க. இந்த மாதிரி முந்தியில டசல்ஸ் வச்சு வந்துருங்க.
ம்.
இது நாங்களே ஸ்டிச் பண்ணி அந்த மாதிரி விற்கிற கிடையாது. இதெல்லாம் கம்பெனி பிராண்டட் ரேட்ல சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம். இது மாதிரி பிளவுஸ் எவ்ரி பீஸுமே 630 மீட்டர்ல வரும்.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்.
போச்சம்பள்ளி டோலோ இப்பெல்லாம் ட்ரெண்டிங்ல உள்ள சாரீஸ். பொங்கலுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி பொட்டிக் டைப் டிசைன்ல சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு 450 ரூபா மட்டும் தாங்க.
450. ம்.
ட்ரெண்டிங்ல உள்ளதுக்கா Maheswari silk, pure Maheswari silk.
Maheswari silk. ஆமாம். ம்
துணி அவ்வளோ சாஃப்டா இருக்கும். செம்மையான பீசஸ், வேற லெவல் கலெக்ஷனா இருக்குங்க. இதையும் 450 ரூபா மட்டும் தான். இது நம்ம ஹையஸ்ட் ரேட்டு இந்த மாதிரி 450 500 ரூபா மட்டும் தாங்க.
ம் ம்
இது மார்க்கில் நீங்க எங்க வேணா விசாரிச்சு வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 5200, 1500, 2000 வரைக்கும் விற்கிறாங்க ஆன்லைன்ல. நம்மகிட்ட ஒன்லி மட்டும் தான் வெறும் 450 ரூபா மட்டும் தான். செம்மையான பீசஸ், கலெக்ஷன்லாம் அடி தூளா இருக்கும்க்கா. பீஸ் பாருங்க, செம்ம பீசஸா இருக்கும். இந்த பாருங்க, முந்தியில டசல்ஸ் வச்சு வந்துடும்.
ம்.
கலெக்ஷன்லாம் செம்ம பீசஸ், அவ்வளோ சாஃப்டா துணியா இருக்கா.
துணி சாஃப்டாக இருக்கு.
இதான் பியூர் மகேஸ்வரி சில்க் சொல்லுவாங்க.
ம் ம்.
டிசைன்ஸ்லாம் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ். இது மார்க்கெட்டில் எங்கே வேணால் விசாரிக்கலாம். அடி தூள் கலெக்ஷன். பார்டர் சிம்பிளாக நீட்டாக போட்டு ராயல் லுக்காக இருக்குங்க. இது ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ். ம்.
செம்ம பீசஸில் டிஃப்ரெண்டான கலெக்ஷன். கலெக்ஷன் டிஃப்ரெண்ட் சூப்பராக இருக்கும்.
ஷைனிங்காக இருக்கு.
சாம்பிளுக்காக காட்டுறோம்.
ம்.
கலெக்ஷன் நிறைய வேணும், கடை தேடி வந்து பார்க்கலாங்க.
ம். ம்.
கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கான ஸ்பெஷலுக்கா கேரளா சாரீஸ் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஃபுல் ஆஃப் ஒயிட்ல மட்டும் தான் வரும் இந்த சாரி பூரா. செம்மையான சாரி, எல்லாமே ஃபுல் சாரி. செம்ம கிராண்டா ரிச்சா இருக்குங்கக்கா. அப்படி தூள் கலெக்ஷன் ஃபுல்லாக வெண்பட்டுன்னு சொல்லுவாங்க, கேரளா சாரி சொல்லுவாங்க, பனாரசி சாரி சொல்லுவாங்க.
சூப்பராக. ம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஐட்டம் எல்லாமே ஃபுல் சாரி வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க. டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன் ஒரு பீஸ் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஜஸ்ட் 350. இந்த மாதிரி கேரளா சாரீஸ். இது பாருங்க, முந்தி வந்துடும், பிளவுஸ் கொடுத்துருவாங்க. டிசைன்ஸ் கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்கும். உங்களுக்கு நம்ம உள்ள ரேட்டு பூராமே ஃபுல் சாரி வெறும் 350 ரூபாய்க்கு. இந்த ரேட்ல யாராலும் தர முடியாது.
350.
ஒன்லி ஜிஆர் சாரீஸ்ல செம்மையான கலெக்ஷன், டிஃப்ரெண்டான கலெக்ஷன்க்கா.
அருமையான கலெக்ஷன்.
அருமையான எல்லாமே ரிச்சுக்கு கிராண்டா இருக்கும்.
ம்.
இது நம்ம கிறிஸ்துமஸ் நியூ இயர்க்காகவும் வந்துக்கலாம். பொங்கலுக்கு நம்ம காலேஜ் உமன்ஸ் எல்லாம் கட்டினாலும் அடி தூளா வேற லெவலில் இருக்கும்.
ம். ம். ம்.
மகேஸ்வரி சில்க் காட்டன்க்கா, செம்ம பீசஸ்.
ம்.
மகேஸ்வரி சில்க் இருந்துச்சு, மகேஸ்வரி சில்க் காட்டன்.
ம். ம். ம்.
இதெல்லாம் டிஃப்ரெண்டான ஐட்டம், மார்க்கில் எங்கேயுமே கிடைக்காது. இங்க எங்க வேணாலும் செக் பண்ணி பார்த்துலாம். ஜஸ்ட் 450 ரூபா மட்டும் தாங்க. டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாம் வேற வேற லெவல், சூப்பர் சூப்பரான டிஃப்ரெண்டான ஐட்டமா இருக்கும். அடி தூள் கலெக்ஷன்க்கா எல்லாமே. பட்டு பிராசோக்கா, ஃபுல்லாக செம்மையான கலெக்ஷன். பட்டு பிராசோல சூப்பர் பீசஸ். இது ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தாங்க.
ம்.
செம்ம பீசஸ். இது ஆஃபருக்காக, பொங்கல் ஆஃபருக்காக போட்டிருக்கோம். டிஃப்ரெண்டான ஐட்டம், ஃபுல்லாக கிராண்ட் ரிச் லுக்காக இருக்குங்க. அடுத்து பாருங்க டோலோ சில்க்குக்கா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டோலோ சில்கில் செம்மையான பீசஸ், கலெக்ஷன் டிசைன்ஸ்ல அடி தூளாக இருக்குங்க. இந்த ரேட்ல மார்க்கெட்ல எங்கேயும் கிடைக்காது. ஒன்லி நான் ரீட்டைல் ரேட்டே வெறும் 350 ரூபா மட்டும் தாங்க. அடி தூள் கலெக்ஷன் எல்லாமே ஃபுல் சாரீஸ்ல டிஃப்ரெண்டான பேட்டர்ன். இது மாதிரி நிறைய கலெக்ஷன் சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் லிங்க்ல போறோம், டெய்லி கலெக்ஷன் போட்டுக்கிட்டே இருப்போம். சித்தார்த் பிராண்ட்ல காட்டன் சாரி. இது போன நேரம் உங்களுக்கு வீடியோ போடப்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல நிறைய பேர் நம்ம கேட்டது இதுதான். இதுலேயே பாருங்க, செம்ம செம்ம பீசஸாக வந்திருக்கு. வெறும் 350 ரூபாய்க்கு. எல்லாமே டிஃப்ரெண்டான கலெக்ஷன்க்கா. வேற லெவல் சாரீஸ்ல சூப்பரான கலெக்ஷன். மார்க்கில் இந்த ரேட்ல எங்கேயும் விசாரிச்சு கூட பார்க்கலாம். நம்மகிட்ட மட்டும் தான் வெறும் 350 ரூபாய்க்கு இந்த ரேட்ல கிடைக்கும்க்கா. சூப்பரான பீசஸ்க்கா, செம்ம அடி தூள் கலெக்ஷன். இது பாருங்க முந்தி, இதுல பிராண்ட் பாருங்க, சித்தார்த் பிராண்ட். இந்த பிராண்ட் சீலோட வந்துருங்க. சூப்பரான சாரியில செம்மையான காம்பினேஷன். இதெல்லாம் பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ்ல கலர்ஸ் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். இது பிளவுஸ் சூப்பராக இருக்குங்க.
ப்ளவுஸ். ம். ம்.
இந்த மாதிரி சேனலுக்கு மறக்காம பார்த்துக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்க்கா. அடுத்து பார்ப்போம்க்கா டிஜிட்டல் சீக்வன்ஸ்லக்கா.
ம்.
செம்மையான சாரி, ஃபுல் கிராண்டா இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃபுல் த்ரெட் ஒர்க் வச்ச மாதிரி கலெக்ஷனாக அடி தூளாக இருக்கும். செம்ம செம்ம பீசஸ். ஜஸ்ட் 450 ரூபா மட்டும் தான்க்கா. வேற லெவல் காம்பினேஷன்ல சாரி பூரா வேற லெவலில் இருக்கும்.
ஓ!
ஃபுல் Work கிராண்டா இருக்கும்க்கா.
English colour.
இதெல்லாம் நீ ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர் கட்டுற வண்டி மாதிரி சாரி ஜஸ்ட் 450 ரூபாய்க்கு. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷனுக்கா. ஃபுல் த்ரெட் ஒர்க் வச்சு ஃபுல் சீக்வன்ஸ் பாடி ஃபுல்லாக கிராண்டா ரிச்சா இருக்கும்.
ம்.
ஃபுல் கிராண்டா ரிச்சா இருக்குங்க.
சாரியோட ஒர்க்கு பாருங்க, ஃபுல் கிராண்டா ஒர்க் வரும். பாடி ஃபுல்லாக சீக்வன்ஸ், கீழே பார்டர்லையும் ஒர்க் வந்துடும். செம்மையான சாரீஸ். முந்தி பாருங்க, சாரியோட முந்தி,
ம்.
முந்தி ஃபுல் கிராண்டில் அப்படி தூள் கலெக்ஷன். செம்மையான பாட்டில் இது ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் வேறு.
ம்.
செம்ம பீசஸ்க்கா. மார்க்கில் இந்த ரேட்டில் இந்த ஐட்டத்தில் எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஜிஆர் சாரீஸ் தான் டிஃப்ரெண்டான ஐட்டமாக இருக்கும். சாஃப்ட் சில்கா, சாஃப்ட் சில்கில் சாரி, செம்மையான சாரி, அப்படி தூள் கலெக்ஷனாக இருக்கும்.
ம்.
இந்த மார்க்கில் 1500 2000 விற்கிறாங்க. நம்மகிட்ட ஒன்லி ஃபார் 499 ரூபா மட்டும் தான். பியூர் சாஃப்ட் சில்கில் செம்மையாக இருக்கும். ஃபுல் ரிச் பல்லு, ரிச் முந்தி வருங்க. கலெக்ஷன் எல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்கும். இது முந்தி, முந்தி செம்ம கிராண்டாக இருக்கும். இதில் வேணால் நீங்கள் கட் பண்ணி டசஸ் டசஸ் போட்டுக்கலாம். இது பிளவுஸ், இது பாடி ஃபுல்லாக டிசைன்ஸில் ஜஸ்ட் 499 ரூபா. இதுதான் நம்மளோட ஹையஸ்ட் ரேட்டேக்கா.
ம்.
இது மார்க்கில் நீங்கள் ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தால் அதை 2000 அபோவ் வருங்க. நம்மகிட்ட ஒன்லி மட்டும்தான் ஜஸ்ட் ஃபார் 499 ஒன்லி தாங்க.
வாவ்!
செம்மையான பீசஸ்ல காப்பர் ஜரில் ஃபுல் சாஃப்ட் சில்கில் செம்ம கிராண்ட் ரிச்சாக இருக்கும்.
காப்பர் ஜரி. ம். டபுள் ஷைனிங் அடிக்குது.
ஆமாம், பைத்தானி சில்கா செம்மையான பீசஸ், டிசைன்ஸ் கலெக்ஷன்லாம் அடி தூளாக இருக்கும். குவாலிட்டி டாப் நச்சா இருக்கும். ஜஸ்ட் 450 ரூபா மட்டும்தான். செம்ம கிராண்ட் லுக் சாரி, வேற எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரிலாம் சாரி. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்க்கா. நம்ம ஜாயிண்ட் சாரீஸே பார்த்தீங்கன்னா இதான் ஹையஸ்ட் 300 ரூபா. நம்ம ஃபுல் சாரீஸ் 499 தாங்க. 499 ரூபா மட்டும்தான். செம்ம கிராண்டா ரிச் லுக்காக இருக்கும். அடி தூள் கலெக்ஷன். இதுதான் நம்ம இந்த சாஃப்ட் சில்லுக்கும் இந்த சாரி மட்டும் நம்மளோட ஹையஸ்ட் ரேட்டேக்கா. 499 ஒன்லி தான். இதெல்லாம் ஃபங்க்ஷன் பார்ட்டி வேறு கட்ட வேண்டிய சாரி.
ம்.
செம்ம கிராண்ட் லுக் சாரி, வேற லெவலில் அடி தூளாக இருக்கும். இது பாருங்க, முந்தி பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ், சாரியோட பிளவுஸ் வேறு வந்துடும்.
ம்.
செம்ம கிராண்ட் லுக் சாரிக்கா, வேற லெவலில் இருக்கும். இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி ஃபார் ஜிஆர் சாரீஸ் தான் டாப் நச்சா இருக்கும். செம்ம சாரி,
ம்.
செம்மையான டிஃப்ரெண்டான பிராண்ட் இருக்கா. ராஜ்டெக்ஸ் பிராண்ட்ல சூப்பரான காட்டன் சாரி, செம்ம செம்ம டிசைன்ஸ் எல்லாமே யூனிக் டிசைன்ஸ்ல வரும். அப்படி தூள் கலெக்ஷனுக்கா. ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தான். இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்க்கா. ஒரு பீஸ் கூட காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர் பார்ட்டி வேர் கட்டினா அடி தூளா இருக்கும். செம்ம ஒர்க்கிங் உமன்ஸ் டீச்சர்ஸ்க்குலாம் ரொம்ப சாரிக்கா. செம்மையான சாரி, அடி தூள் கலெக்ஷன் வேற லெவலில். இது வந்து முந்தி வந்துருங்க, பிளவுஸ் வந்துடும் பிளைன். உங்களுக்கு பார்டரை சின்ன சின்னமாக பார்டர் வச்சு நீங்கள் இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங்கில் உள்ள சாரி. இதில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி கூட பார்த்து கூட எடுக்கலாம். ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ண இது ரேட் என்ன ரேட் போட்டிருப்பாங்க. எல்லாமே 1000 ருபீஸ் அந்த ரேட்டில் போட்டிருப்பாங்க. நம்மகிட்ட வெறும் 350 ரூபா மட்டும் தான். ஜிஆர் சாரீஸ்னாலே ரேட்டு குவாலிட்டி, ரேட்டு சீப்பாக இருக்கும், குவாலிட்டியும் டாப்பாக இருக்கும். அப்படி தூள் கலெக்ஷனாக இருக்கும்.
இது பாருங்க, டிஃப்ரெண்டான கலெக்ஷனுக்கா. செம்மையான இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷனுக்கு ஜிஆர் சாரீஸ்ல வரலாம். ஒரு சாம்பிளுக்காக காட்டுறேன். இந்த மாதிரி யூனிக் டிசைன்ஸ். இது நம்மளோட ஒரு ஹையஸ்ட் ரேட் இதாங்க்கா, 700 வரும். செம்மையா இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனுக்கும் நம்ம கடைக்கு வந்து பார்த்தா சூப்பரா இருக்கும். மார்க்கெட்ல எங்க வேணாலும் தேசா 1500 2000 வராங்க. ஃபுல் ஒர்க் பாருங்க, ஃபுல் ஒர்க் வச்சு பாடி ஃபுல்லா டிசைன்ஸ்ல டிஜிட்டல்ல செம்மையான பீசஸ். ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு 700 ருபீஸ் ஒன்லி தான்க்கா.
ப்ளவுஸ்.
இந்த மாதிரி பிளவுஸ் வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. செம்மையான பிளவுஸ்ல ஒர்க்ல மாதிரி இல்லாமல் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. டிஃப்ரெண்டான கலெக்ஷன். ஜஸ்ட் 700 ருபீஸ் ஒன்லி தான்க்கா. இப்போ நம்ம அதே தான்க்கா, மதுரை மயில் யூடியூப் சேனலுக்கு புதுசா வர கஸ்டமர், நம்ம ஜிஆர் சாரீஸ்னு ஒரு கேட்டகரி கஸ்டமர் கேட்டகரி அவங்களுக்கு கிடையாது. புதுசா வர கஸ்டமருக்கு மட்டும் 5000 ரூபாய்க்கு மேல எடுத்தா ஒரு சின்ன கிஃப்ட் உண்டுக்கா.
ம் ம் ம்
நம்ம முன்னாடி மீனாட்சியம்மன் சிலை கொடுத்தோம். இப்போ ஏதாவது ஒரு சுவாமி காட் சிலையை வந்து கிஃப்டா தரப்போறோம்.
ம் ம்
ஓகேங்களா? அதை நம்ம 5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிற கஸ்டமர் அனைத்துக்கு பேத்துக்குமே ரீட்டைல் கஸ்டமர் மட்டும் தான், ஹோல்சேல் கிடையாது. ஹோல்சேல் எடுத்தா 10,000 ரூபாய்க்கு மேல எடுத்துக்கணும். ரீட்டைல் எடுத்தா 5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு ஒரு காட் சிலை, ஒரு மீனாட்சி அம்மனோ பெருமாளோ மகாலட்சுமி ஏதாவது ஒரு சாமிகளை வந்து சின்ன சிலையா கிஃப்டா கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்.
அது ஒன்லி மதுரை மயில் யூடியூப் சேனல்காரங்க மட்டும் தாங்க.
Thank you, thank you very much.
Thank you, thank you.
ம்.